அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் உருவப்படத்தை எரிந்து சென்னையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றம் ஆவின் நுழைவாயில் முன்பாக திரண்ட வழக்கறிஞர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் அமித்ஷாவின் உருவப்படத்தை தீயிட்டு எரித்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். போலீசார் அவர்களை தடுக்க முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வழக்கறிஞர்களின் போராட்டத்தினால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
அமித்ஷா நாடாளுமன்றத்திலே இருந்து அமைச்சர் பதவியிலே இருந்து டிஸ்மிஸ் செய்கின்ற வரை இந்த போராட்டம் தொடரும். புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் சனாதன சட்டத்தை மீண்டும் கொண்டு வரலாம் என்று நிலைக்கு இருக்கிறார்கள். மெஜாரிட்டி கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் இந்த முறை அதை செய்ய முடியவில்லை. அந்த வெறுப்பை அவர்கள் வெளிப்படுத்தும் விதமாகத்தான் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்து இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார்.